இந்தியாவின் கார் தயாரிப்புகளின் முன்னணி நிறுவன மகேந்திராவின் எலக்ட்ரிக் கார்களின் அறிமுக விழா சென்னை அண்ணா சாலையில் உள்ள நட்சத்திர விடுதியில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக Mahindra automatic and product development துறையின் தலைவர் வேலுச்சாமி கலந்து கொண்டார். உடன் பங்கஜ் கங்காரியா, பங்கஜ் மானோட் மற்றும் நாராயணன் டீலர் சார்பில் கலந்து கொண்டு விழாவினை துவக்கி வைத்து கார்களின் சிறப்பம்சங்களை விளக்கினார்கள். BE 6 மற்றும் XUV 9e கார்களின் புக்கிங் வரும் 14ஆம் தேதி துவங்குகிறது. இந்த கார்கள் மூன்று ரகங்களில் கிடைக்கும். 59 மற்றும் 79 பேட்டரி பேக்குகளில் இந்த கார்கள் ஒரு சார்ஜில் 500 கிலோ மீட்டர் வரை செல்லும். இந்த காரின் ஆரம்ப விலை 18 லட்சம் முதல் துவங்குவது மேலும் ஓர் சிறப்பம்சமாகும்.
வணக்கம். மகேந்திரா அவருடைய கார் லான்ச், எப்படி சொல்றது, சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிற மாதிரி. அதாவது இந்த விலைக்கு இப்படி ஒரு காரா அந்த மாதிரி இவ்வளவு பிரமாதமான ஒரு இது வந்து நான் கார் சொல்றதுக்கு ட்ரெயின் சொல்லணும். அந்த அளவுக்கு பறக்குது வண்டி. நான் ஓட்டி பார்த்தா அவ்வளவு பிரமாதமா இருந்தது. அதே மாதிரி இந்த லக்ஸரி கார் வாங்குறதுக்கு இந்த செக்மெண்ட் வந்து கண்டிப்பா வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இங்க இருக்கிற ஒவ்வொரு இதையும் போய் பார்க்கணும். சீட்ல உட்காந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபிளைட்ல உட்காந்து அந்த அளவுக்கு இருக்கு. அதே மாதிரி பேட்டரி கார் பிரச்சனையே இல்லை. அதாவது கிட்டத்தட்ட வந்து 500 கிலோமீட்டர்ஸ் போகலாம் ஃபுல்லா சார்ஜ் பண்ணாரு. அதே மாதிரி சார்ஜ் பண்றது ரொம்ப ஈஸி, ரொம்ப ஃபாஸ்டா சார்ஜ் ஆகும். ஃபியூச்சரே பார்த்துருவாங்க பேட்டரி. கண்டிப்பாக இந்த பேட்டரி கார் மகேந்திரா சூப்பர்.
6e, 9e வந்து நம்ம இன்னைக்கு ரிவீல் பண்ணியிருக்கோம். மூணு டீலர்ஷிப்ல வந்து வந்திருக்கோம். இங்க இருக்கிற கஸ்டமர்ஸ்லாம் பார்த்துருக்கீங்க. இவங்க ஏற்கனவே வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. பிப்ரவரி 14th ல இருந்து டெஸ்ட் டிரைவ் ஆரம்பிக்குது. நாளைக்கு கூட நீங்க பிப்ரவரி 14th இருந்து புக்கிங், டெஸ்ட் டிரைவ் வந்து ஏற்கனவே மத்தியானம் 12 மணிக்கு புக்கிங் இருக்கு. கஸ்டமர்ஸ்லாம் வந்து ரிக்வஸ்ட் பண்றாங்கன்னா அதுக்கு பண்ணிடுங்க. இந்த வண்டி வந்து 500 கிலோமீட்டர்ஸ் ரேஞ்ச் சிட்டில தரும். ஹைவேல வந்து 430 கிலோமீட்டர்ஸ் ரேஞ்ச் தரும் வித் 79 பேட்டரி சார்ஜ். இதுல வந்து மூணு ஸ்கிரீன் இருக்கு நைன்இல, ரெண்டு ஸ்கிரீன் இருக்கு BE 6ல. இது வந்து நல்ல டெக்னாலஜிஸ் நிறைய இருக்கு. இதுல ஏடாஸ் பேக்கேஜ்னு ஒன்று இருக்கு. ஏடாஸ்ல வந்து அஞ்சு ரேடார் இருக்கு, ஒரு கேமரா இருக்கு. நம்ம XEV 700 வந்து ஒரு ரேடாரு, ஒரு கேமரா இருக்கு. இது வந்து ரொம்ப ஹைலி அட்வான்ஸ், ரொம்ப அக்யூரேட். இது வந்து கவுலாம் ரோட்ல இருந்ததுன்னா கவு ஆட்டோமேட்டிக்கா டிடெக்ட் பண்ணி ஸ்டாப் பண்ணிடும்.
லேன் வந்து நீங்க அடுத்த லேனுக்கு மாறணும் அப்படின்னா நீங்க டர்ன் இண்டிகேட்டர் போட்டுட்டு அடுத்த லேனுக்கு போகிறது ஆட்டோமேட்டிக்காக எடுத்துட்டு போயிடும். அந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு. அதே மாதிரி ஆட்டோமேட்டிக் பார்க்கிங் இருக்கு. ஆட்டோ பார்க் அசிஸ்ட் ஏபிஏ டெக்னாலஜி அப்படின்னு இருக்கு. ஒரு நாலு கார் பார்க் பண்ணியிருக்கு. ஒரு இடத்துல வந்து பார்க்கிங் சார்ஜ் ஃப்ரீயா இருக்கு அப்படின்னா அந்த லேன்ல நீங்க டிராவல் பண்ணாவே இதுல வந்து 12 அல்ட்ராசோனிக் சென்சார்ஸ் இருக்கு. அது வந்து ஒரே அந்த ஸ்லாட்டை வந்து கரெக்டா அக்யூரேட்டா மெஷர் பண்ணிட்டு கேமரா மூலம் உங்களை வந்து நீங்க ஆட்டோ பார்க் அசிஸ்ட்ங்கிற அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணீங்கன்னா அது காட்டும். அதுல கன்ஃபார்ம் அப்படின்னா கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா அது போய் அதில் பார்க் பண்ணிடும். நீங்க உள்ள இருந்து பார்க் பண்ணாலும் சரி, நீங்க வெளியில வந்துட்டு கீ வச்சுட்டு பார்க் பண்ணாலும் பார்க் பண்ணிடும். அந்த மாதிரி டெக்னாலஜி இருக்கு. 16 ஸ்பீக்கர் வந்து ஹார்மான் கார்டன், அதான் பெஸ்ட் ஸ்பீக்கர். இது இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம், ஆடியோ சிஸ்டம். அதுல வந்து டால்பி வந்து எக்ஸ்ட்ராவா நம்ம கொடுத்துருக்கோம். இந்த வெஹிக்கிள் செக்மெண்ட்ல டால்பி வந்து இன்ட்ரடியூஸ் பண்றது இதுதான் முதல் தடவை அந்த டால்பி சிஸ்டம் இருக்கு. அப்புறம் வந்து உள்ள வந்து கேமரா இருக்கு. அதுல வந்து இன்ஃப்ராரெட், விஷுவல் கேமரா, ரெண்டு கேமராவும் இருக்கு. உள்ள லைட் இருக்கோ இல்லையோ அது வந்து உங்க கண்ணை வந்து பார்த்துக்கிட்டே வரும். நீங்க வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகி போன்ல பேசினாவோ அது வந்து ஸ்டீரிங்கை வந்து ஷேக் பண்ணிட்டே இருக்கும். அந்த மாதிரி டெக்னாலஜி இருக்கு. சேஃப்டியில வந்து நமக்கு 5 ஸ்டார் வாங்கி கொடுத்துருக்கு பிஎன்கேப்ல ரெண்டு காரும். பேட்டரி வந்து லைஃப் டைம் பேட்டரி நம்ம கொடுத்துருக்கோம். 160 கிலோவாட் சார்ஜர்ல நீங்க பண்ணீங்கன்னா 90 மினிட்ஸ், 19 மினிட்ஸ்ல 20%ல இருந்து 80% சார்ஜ் பண்ணும். ஸோ ரேஞ்ச் ஆங்ஸைட்டி இருக்காது. 500 kilometres charging time anxiety இருக்காது. பேட்டரி லைஃப் டைம் வாரண்டி எல்லாமே கொடுத்தாச்சு. அப்புறம் என்ன டெக்னாலஜி?
ரெஸ்பான்ஸ்.
கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து 220 மில்லிமீட்டர் கிரவுண்ட் கிளியரன்ஸ் இருக்கு. ஸ்டாண்டர்டா பெரிய மிகப்பெரிய ஸ்பீட் பிரேக்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 170 மில்லிமீட்டர் இருக்கும். அதில் வந்து ஒரு கிட்டத்தட்ட 50 மில்லிமீட்டர். பேட்டரிக்குள்ள ஒரு 15 மில்லிமீட்டர் எம்டி ஸ்பேஸ் வச்சிருக்கோம். ஸோ அதனால அப்புறம் 18 மணி நேரம் நீங்க தண்ணியில வச்சிருக்கலாம். டயர் முழுகிற அளவுக்கு நீங்க தண்ணியில வச்சிருந்தாலும் பேட்டரி ஒன்றும் ஆகாது. அழகா நீங்க வந்து உள்ள வந்து ஓப்பன் பண்ணி உள்ள வந்து நீங்க பேட்டரி யூஸ் பண்ணலாம். பேட்டரி வந்து கம்ப்ளீட்லி சீல்டு. ஸோ ஆக்சிடென்ட் ஆனால் கூட பேட்டரி வந்து ஆட்டோமேட்டிக்காக சர்வீஸ் மூலமாக டிஸ்கனெக்ட் ஆகும். ஹை வோல்டேஜ் வந்து ஒரு கான்டாக்ட் ஓப்பன் பண்ணிடும். உங்களுக்கு ஒன்றும் பண்ணாது. ரொம்ப சேஃபான வண்டி. சைடில் வந்து ஹை ஸ்ட்ரென்த் ஸ்டீலில் போட்டு பேட்டரி வந்து ப்ரொடெக்ட் பண்ணியிருக்கு. ஃப்ரண்ட் ரியர் எல்லாமே ப்ரொடெக்ட் பண்ணியிருக்கு. அப்புறம் ஃப்ரண்ட் வால்யூம் ரொம்ப அதிகமாக இருக்கும். முன்னாடியும் வந்து ஃப்ரண்ட் வால்யூம் இருக்கு. அதுலேயும் வந்து காய்கறி எல்லாமே வச்சுக்கலாம். பின்னாடி ரொம்ப படுத்து தூங்கிட்டு போகலாம்.
மக்கள் மத்தியில இந்த காருக்கான வரவேற்பு எப்படி இருக்கு?
நல்லா இருக்குன்னு நம்புறோம். 14ஆம் தேதி புக்கிங் வந்து சொல்றேன்.
Pricing point.
Pricing point எல்லாமே இருக்கு. நிறைய நல்ல பிரைசிங் பாயிண்ட் எல்லாமே சொல்றேன். இந்த டெக்னாலஜிக்கு நல்ல பிரைசிங் பாயிண்ட் மக்கள் 14ஆம் தேதி புக்கிங் வர்றப்ப நம்ம சொல்றோம்.
ஓகே.